கணிவும் ஊடையவர் ஆண்டவர் இறக்கமும் கணிவும் கணிவும் ஊடையவர் என் கடவுளே என்னர அரிசை உம்மை புகழ்ந்து உமது பெயரை ஏத்துவேன் என்றும் எப்பொழுதும் ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர் தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர் இரக்கமும் ஆண்டவரின் நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும் உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள் அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள் உமது வல்லமையைப் பற்றி பேசுவார்கள் மானிடருக்குவும் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரலியையும் புலப்படுத்துவார்கள் உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது ஆண்டவர் இறக்கமும் கணி